ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் அடிக்கிற வெயிலுக்கு ஒரே ஒரு பொருள் இருந்தால் போதும், ஒரே நாளில் இது போல் மொறு மொறு அப்பளம் ரெடி பண்ணிடலாம். ஓகே வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு கிளாஸ் ஃபுல்லாக நம்ம சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கோம். பச்சரிசிலாம் இல்லை, நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய சாப்பாட்டு அரிசி. இதை வந்து ஒரு கிளாஸ் ஃபுல்லாக நல்லா தலை தட்டி ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. அடுத்ததான் நம்ம எடுத்து வச்சிருக்க அரிசியை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதை வந்து நல்லா ஒரு தடவைக்கு 3 தடவை நல்லா தண்ணியை அலசிட்டு ஊற்றிக்கோங்க. கரெக்டாக அந்த ஒரு கிளாஸ் அளவு இருக்கணும், அப்போ தான் சரியாக வரும். நம்ம ஒரு 10 இல்லாட்டி 20 அப்பளம் கூட சூப்பராக வரும். இப்போ வந்து நல்லா இது போல் 3 தடவை நல்லா களைஞ்சிட்டு இதை வந்து ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. 4 மணி நேரம் நல்லா ஊறினாதான் நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போது கொர கொரப்பு இல்லாமல் நல்லா சாஃப்டாக நெய்ஸாக வரும். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா 4 மணி நேரத்துக்கு நல்லா இந்த பக்குவத்துக்கு நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்படி அமுக்கி பார்த்தோம் அப்படின்னா நல்லா அமுங்குது பாருங்கள். இப்போ இருக்கக்கூடிய அரிசி எல்லாத்தையும் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா இது போல் மிக்சி ஜாரில் சேர்த்து இது கூடவே அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கங்க, ரொம்ப சேர்க்க வேணாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க எல்லா மாவையும் நம்ம வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. இது கூடவே கொஞ்சமாக அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் போல் உப்பு போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம். இப்போ எல்லாத்தையும் நல்லா போட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்ததாக வரமிளகா சேர்க்க தேவையில்ல, பச்சை மிளகாவும் அதே போல் நல்லா காஞ்ச பச்சை மிளகா இருக்கும்ல அதையும் சேர்த்துக்கோங்க. அரைச்சி நல்லா சேர்த்ததுக்கப்புறம் இது கூடவே மல்லி இலை கொஞ்சம் கொஞ்சமாக நறுக்கி வச்சுருக்கோம். குட்டி குட்டியாக நறுக்குன மல்லி இலை போட்டு இது வந்து ஃப்ளேவருக்கு இது உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா நல்லா வராது, மொறு மொறுப்பு தன்மை இல்லாமல் ரொம்ப கட்டியாக இருக்கும். இப்போ கரண்டியை வச்சு இப்படி இழுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் மாவு ஊற்றும் போது ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டே ஊற்றுங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் பெருங்காயம் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டோம் அப்படின்னா நல்லா வாசமனமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அப்பளம் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அடுப்பு ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு துணியை வச்சு இது போல் காட்டன் துணியாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி எந்த துணியாக இருந்தாலும் சரி, இது போல் கட்டிட்டு நல்லா இருக்கணும். நல்லா இந்த மாதிரி மேலே வந்து டைட்டாக இருக்கணும். இது போல் நல்லா டைட்டாகி நல்லா முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டு இது கட்டினதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய எல்லா துணியும் கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணிடுங்க. ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு ஊற்றும் போது கீழே சிந்திராமல் இருக்கிறதுக்காக நல்லா இது போல் டைட்டாக கட்டிட்டு கீழே உள்ள துணிகளை வந்து நல்லா கட் பண்ணிட்டோம். நம்ம கீழே துணி இருந்துச்சுன்னா அதை வந்து நெருப்பில் பிடிச்சி எரிஞ்சிரும். இப்போ வந்து அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஓரளவு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இது பாருங்கள் நல்லா ஆவி வருது. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஸ்டார்டிங்கில் கொஞ்சமாக சின்னதாக போட்டு ஊற்றி பாருங்கள், அதுக்கப்புறம் நல்லா பெருசாக போட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு சின்னோண்டு அப்பளம் ரெடி பண்ணுற மாதிரி சின்னமாக கொஞ்சமாக ஊற்றிட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது போல் ஊற்றுனதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 2 நிமிஷத்துலேயே சூப்பராக அப்பளம் மாவு ரெடி ஆயிரும். இது வந்து 2 நாள் 3 நாளுக்கு வந்து வெயில காய வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இது மாதிரி செஞ்சுட்டு ஒரே நாளில் நம்ம வெயிலேருந்து காய வச்சு நம்ம ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு எடுத்துடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஃபுல்லாக தண்ணி மேலே வந்துருச்சு பாருங்கள், பபிள்ஸ் பபிள்ஸாக. இந்த ஸ்டேஜில் எடுத்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து கஷ்டப்பட்டு எடுக்கணுன்ற அவசியமே இல்லை. அதுவாக மேலாக்க வந்து எடுத்துக்கிட்டு வந்துருச்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து இதை வந்து தோசை கரண்டியை வச்சு தனியாக எடுத்துடலாம். தோசை கரண்டியும் எடுக்கலாம். இப்போ கையில் எடுத்தோம் அப்படின்னா டக்குன்னு வந்துடும். இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டாவதாக போடும் போது கொஞ்சம் பெருசாகவே போட்டு பாருங்கள். நான் வந்து ஸ்டார்டிங்கில் செய்யணுன்றதுக்காண்டி சின்னதாக போட்டு காமிச்சேன். நல்லா அகலமாக இது போல் நல்லா தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நல்லா பெருசாக வரும். நீங்கள் பொருட்காட்சி போயிருக்கீங்களா? பொருட்காட்சியில் டெல்லி அப்பளம்னு சொல்லி விற்பாங்கல்ல, அதே பேசிக் தான் இதுவும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த அளவுக்கு நல்லா பெருசாக போட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மூடி போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் இது போல் லைட்டாக எடுத்து விட்டு தோசை கரண்டியை வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான பர்ஃபெக்டான டெல்லி அப்பளம் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் இருக்கக்கூடிய எல்லா மாவையும் இதே பக்குவத்தில் நல்லா பெருசாக தேய்ச்சி விட்டுட்டு எடுத்து இதை வந்து ஒரு பெரிய அகலமான தட்டில் வந்து நீங்கள் எடுத்து வச்சாலும் சரி, இல்லை காட்டன் துணியில் வந்து எடுத்து வச்சு இதை வெயிலில் காய வச்சாலும் சரி, கரெக்டாக ஒரே ஒரு நாள் போதும், டக்குன்னு காஞ்சிரும். நல்லா சூப்பராக காஞ்சிரும். இது வந்து 2 நாள் 3 நாள் காயணுன்ற அவசியமே இல்லை. அதே போல் நீங்கள் காரத்திற்கேற்ப கூட போடக்கூடிய பச்சை மிளகா வந்து பச்சை மிளகாவை தான் போடணும். வர மிளகாவை போட்டோம் அப்படின்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி ரெட் கலரில் ஆயிரும். இது வந்து கரெக்டாக ஒரு நாள் நல்லா காஞ்சிருச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரே நாளில் சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆயிருச்சு. அதாவது நல்லா பக்குவமாக காஞ்சிருச்சு. இப்போ வந்து அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சு கடாய் சூடானதுக்கப்புறம் இதுக்கு வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றினாலே போதும், அதிகப்படியான ஆயில் தேவைப்படாது. அதே போல் ஆயில் ஊற்றும் போது ஆயில் நல்லா சூடாக இருக்கணும், லைட் சூடாக இருக்கக்கூடாது. இல்லை அப்படின்னா அது நல்லா பொரிஞ்சு வராது. இப்போ பாருங்கள், இது போல் லைட் லைட்டாக அமுக்கி அமுக்கி விட்டோம் அப்படின்னா நல்லா இவ்வளோ பெருசான சூப்பரான டெல்லி அப்பளம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சட்டுன்னு ஒரே நாளில் அப்பளம் ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்கும். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பரான நல்லா பெரிய அப்பளமாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சின்னதாக போட்டு நல்லா பெருசாக ரெடி ஆயிடுச்சு. மொறு மொறுப்பாகவும் இருந்துச்சு. ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டெல்லி அப்பளம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், உடச்சி காமிக்கிறேன். நல்லா உடச்சோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக அப்படியே பஞ்சு போல் கரைஞ்சி போயிடுச்சு. இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் சூப்பரான டேஸ்டான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.